Scone Palace garden இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கார்டன். ஸ்கோன் பேலஸோட கார்டன் வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் ஏதோ பார்க்குறக்கு ஸ்பெஷல் திங்ஸ் இருக்குன்னு சொல்லி எல்லா பீப்புளும் இங்கே தான் போகிறாங்க. ஸோ நாங்களும் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகளுக்கு விளையாடத்தக்கதா அல்லது அதுக்கு ஸ்போர்ட்ஸ் வைக்கிறதுக்கு மாதிரி இடம் இருக்குது. பேலஸ்ன்னு சொன்னாலே அதில் இருக்க குதிரைகளுக்கான ஸ்போர்ட்ஸ் வைக்கிற இடம் மாதிரி இதை பார்க்குறதுக்கு இருக்குது. பார்க்கலாம் உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன திங்ஸ் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி. எல்லோரும் போகிறாங்க, நாங்களும் போய் பார்ப்போம். போகிற வே வந்து இப்படி தான் இருக்குது. ரேம்ப்னு சொல்கிறாங்க. பட் எங்களோட கார்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் தூரமாக பார்க் பண்ணிட்டோம், ஒரு 5-10 மினிட்ஸ் அவையில். இங்கே தான் இந்த ஸ்கோன் பேலஸுடைய கார்டன் இருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன கார்டனில் இருக்குன்னு தெரியல, பாவம். இது ரேம்ப்னு சொல்கிறாங்களே, இது மாதிரி. இது கணக்கு ரொம்ப போகும் இருக்கு, பக்கத்தில் இருக்கு. இல்லை காடு மாதிரி தான் இருக்குது பக்கம் ரெண்டு பக்கம். என்ன
இது எல்லாமே பிளான்டேஷன்
நான்
அவங்களோட ஃபார்ம்
நினைக்கிறேன் அந்த ராஜா ராணிகள் சாப்பிட்றக்கான திங்ஸ் இங்கே
ஆமாம், அதெல்லாம் கார்டன்.
அந்த அவங்களுக்கால போகிறாங்களோ. இந்த ரோட்டில் வந்து அவங்களோட வெஹிக்கிள் மட்டும் தான் போகுது. இந்த ரேம்ப் வேன்னு சொல்கிறாங்க. இந்த வேல வந்து எங்களுக்கு வெஹிக்கிள் கொண்டு போகிற கிளவுட்டு இல்லை. பட் அவங்களோட அந்த ஸ்கோன் பேலஸுடைய வெஹிக்கிள்ஸ் மட்டும் போய் வருது. நாங்கள் நடந்து தான் போகணும். பார்க்கலாம் கார்டனில் என்ன இருக்குது. அந்த நாட்கள்லையும் சரி இப்பையும் சரி ராஜா ராணிகள் தங்களுக்கு தேவையான ஆர்கானிக் திங்ஸ் எடுக்கிற இடமா கூட இருக்கலாம். இது ஆர்கானிக்கான வெஜிடபிள்ஸோ சம்திங் போட்டிருக்காங்க. ஓல் பாத் ரூட்ஸ் இதால் நடந்து போக சொல்லி யாரோ நோட் காட்டியிருக்காங்க. பார்ப்போம், கொஞ்சம் ஓடி வாங்கலாம் போ உங்களுக்குள்ள. ஆ, இது பெரிய காட்டுக்கு அப்புறமா தான் இருக்கு. என்ன ரெண்டு பக்கமும் காடு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அதை அப்படியே வச்சு மரத்தை பாரு, எவ்வளோ பெரிய மரம் என்ன.
ஓ, சம்திங் ஏதோ செஞ்சுருக்கோம். பெரிய மரம் எல்லாம் 50 இயர்ஸ் 100 இயர்ஸ் மரம் இருக்காது. எல்லாம் பெரிய பெரிய மரம். இதுக்குள்ளே தான் கார்டன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கைடன்ஸும் இருக்குது கார்டனுக்கு போகிற மாதிரி. கார்டன்ஸில் என்ன இருக்குன்னு தெரியல, சரி போய் பார்ப்போம். ஆனால் வெஹிக்கிள்ஸ் நோட்டில் நாங்கள் போயிடலாம் வெஹிக்கிளில். இது அவங்களோட வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் இங்கே நிற்கிது, நாங்கள் வெஹிக்கிளில் போயிடாது. பாருங்க, Scotland வந்து ஸ்காட்லாண்டில் இதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்னீக்கான பிளேஸாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன செம்ம வியூவில். ஆனால் இதில் அவங்களோட அந்த பேலஸோட வெஹிக்கிள் மட்டும்தான். என்ன இது கூட அவங்களோட வெஹிக்கிள் தான் ஏதோ சம்திங் தான் இருக்குது அங்கே. ஆ அப்படியா? அங்கே ஒன்றே எங்கே பிளாக்காக இருக்குது. இங்கே பாரு. ஆ, பீகாக் ஒயிட்டா? இங்கே பாருங்கள், மரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தா எல்லாம் 100 இயர்ஸுக்கு மேற்பட்ட மரங்கள் தான் நிற்குது இங்கே. ராஜா ராணிகள் இருந்த காலத்துலேருந்து எல்லாம் பாதுகாத்து வச்சுருக்காங்களே. வாவ், இந்த மரத்தில் எண்டை பார்க்கவே இல்லை. அதெல்லாம் கிறிஸ்மஸ் ட்ரீயா? இல்லை, பெருசாக வளர்ந்து போய் நிற்குது. ஆ, இங்கே பாருங்கள் மரங்களை. ஸோ எல்லாருக்குமே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஒரு குயிக்காக இந்த வீடியோ முடிக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் ஏழாக நினைக்கிறேன், கூட டைம் எடுக்கும் போகிறேன். என்ன பார்க்கலாம். சரி, செம்மையாக இல்லை, பிக்னிக் பிளேஸ் மாதிரி இருக்குது. காடு தான் இது, காடு தான். இதுக்குள்ள எல்லாமே இருக்குது. இவ்வளோ சுற்றி வச்சுருக்காங்க, இவ்வளோ சுற்றி போகிறதுக்கு எல்லாம் நடந்து தான் போகணும். பாருங்கள், நடக்க முடியாத ஆட்கள் வந்தீங்கன்னா போயிடாது. கொஞ்சம் எல்லாம் நடக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக சின்ன ஆட்களும் கஷ்டம் தான் கூட்டிகிட்டு வர்றது. என்ன தூக்கிட்டு போயிடாது.
என்னையும் எடுக்கிறீங்க?
இல்லாட்டி போரிங்காக இருக்குன்னா சும்மா அப்படி இப்படி எடுக்கணும். மாதிரி மாதிரி தான்
என்னையும் எடுக்கிறீங்க.
பீப்புள் போகிறாங்க பாருங்கள். காட்டுக்குள்ள தான் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. நாங்கள் மட்டும் இல்லை, ஆட்கள் போகிறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ தூரம். நான் நினைக்கிறேன் நியர்லி நாங்கள் வந்துட்டோம் நினைக்கிறேன். பாப்போம். எல்லா பேர்ட்ஸில் சத்தம், அந்த குட்டி குட்டி அனிமல்ஸ் என்னென்னு சொல்கிறது, எல்லாத்த சத்தங்கள்லாம் கேட்குது. ஓகே, நியர்லி வந்துட்டோம் போல இருக்குது பார்க்குறதுக்கு. முன்னுக்கு ஒரு சின்ன ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்க.
பார்ப்போம், நாங்களும் பார்க்கத்தானே வேணும். ஸ்கோன் பேலஸுடைய கார்டனை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம்னா பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேன் நியர்லி அரைவ்ட் ஸ்கோன் பேலஸுடைய கார்டன். ஸோ கார்டனுக்குள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வியூ பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு டைப் ஆஃப் ஏதோ ஒரு ட்ரீயோ சம்திங். அந்த லீஃப் பாருங்கள், சரியான பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது கூட இதுக்கு போகிற வழியில் தான் இருக்குது. அது வந்து அவங்களோட கிச்சனுக்கு நான் சமைக்கிறதுக்கு எடுக்கிற இடம் தான் இது கிச்சன் கார்டன். இந்த கோன் பேலஸுடைய கிச்சன் கார்டன் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், இன்னும் ரீச் ஆகலை. அதில் பெரிய விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாத்தையும் திறந்து விட்ருக்காங்க. இப்போ நிறைய கண்ட்ரிகள் வந்து பீப்புள் வராங்க. ஃப்ரான்ஸ், அமெரிக்கா, லண்டன். இப்போ இங்கே வந்து 4 பாட்டு இருக்குது யுனைடெட் கிங்டமில். அந்த ப்ளூ பிளேஸ்லேருந்து மக்கள் வந்து பார்க்குறதுக்கு இங்கே வராங்க. இது உள்ளுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் அதுதான் அந்த பாம்புடைய என்ட்ரன்ஸாக இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எப்படி இருக்கிறாங்க, இந்த இவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க டயர்டாகி இருந்துட்டாங்க. ம் வடிவாக இருக்கேண்ணே. உள்ளுக்குள்ளே போகல கார்டனுக்குள்ளே நான் முடிச்சுட்டு வரேன். ம் ரெடியா? வடிவாக இருக்குது, நல்லா எல்லாம் கவர் ஆகிருக்கு. இந்த அவளும் எடுத்துட்டு இருக்கிறா. அப்படியாக்கா? இது சும்மா இடத்துல வெளியே தான் இருக்கும் பாருங்க. இது வெளியில். ஓகே, கார்டனுக்கு வெளியில் வந்து இவ்வளோ வடிவாக செஞ்சுருக்காங்க. பார்ப்போம். கிங், குயின், அவங்களோட ஃபேமிலி எல்லாருக்கும் தேவையான கிச்சன் கார்டன் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அது சமைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே இங்கேருந்து தான் எடுக்கிறாங்க. கார்டனுக்கு போயிட்டு வந்து வரைக்கும் எடுக்கலாம். உள்ளுக்க போகலாம்.
இல்ல, அந்த போர்டு அந்த மரம் கிட்ட போய் நின்னு எடுங்க, அப்பதான்
ஓகே. ம் சரி, உள்ளே போகலாமே. உங்கள் கார்டனை பார்க்க நான் உள்ளே போயிட்டு வரேன். நீங்கள் தான் இருக்குன்னா எனக்கு கால் வைக்கணும். நான் போயிட்டு உள்ளே போயிட்டு ஓடி வரேன். ஆ ஓகே, அதில் வந்த வாக்கில் வெளியில் பார்க்குறதுக்கு வடிவாக இருந்துச்சு. நல்ல சீனரி பிளேஸாக. ஸோ அதில் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்த நாங்கள் எடுத்துகிட்டு உள்ளே போவோம். இப்படியான விஷயங்கள் பார்க்குறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம்னு சொல்லணும். என்று சொன்னால் அவங்க ஸ்டில் now இருக்கிறாங்க, அவங்க ரிலேட்டிவ் கிங் குவீன். அந்த பேலஸுக்கு உள்ளுக்குள்ளே எங்களை வீடியோ எடுக்கிறக்கோ ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறக்கோ அலோவ் பண்ணலை. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுற கார்டனை பார்க்கத்தக்கதாக எங்களுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் அவங்களோட கிச்சன் கார்டன். நார்மலாக நாங்கள் போகிற கார்டன் மாதிரியே தான் ஆர்கானிக். பாருங்கள், அந்த கேரட் இதில் வளர்ந்துருக்குது.
Queste sono carote.
சாப்பிட்ற ஒவ்வொரு திங்ஸும் இங்கே இருக்குது. எல்லாமே டைப் ஆஃப் லீக்ஸ். தெரியும் தானே, பூசணிக்காயா வட்டக்காய் இதெல்லாமே சாப்பிட்றாங்க போல இருக்குது. ஆர்கானிக்காக அவங்களோட கிச்சன் கார்டனில் வந்து வளர்க்குறாங்க. எங்களுக்கும் பார்க்குறதுக்கு இந்த இடத்துக்குள்ள திறந்து விட்டுருக்காங்க. நெட்டுக்குள்ளே மறைச்சிருக்காங்க பாருங்க.
E poi ovviamente hanno anche
Scone Palace kitchen garden டூர்னு சொல்கிற அளவுக்கு இந்த வீடியோ இருக்க போகுது. ஏன்னா நான் சோட்டா முடிப்போன்னு பார்த்தேன். பட் அதில் நிறைய பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது, நிறைய இருக்குது. அப்புறம் கார்பேஜ், டைப் ஆஃப் கார்பேஜ் எல்லாமே வளர்க்குறாங்க. அழகான பூக்கள் கூட இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லி இது எல்லாமே அவங்களோட கார்டனில் வச்சுருக்காங்க. நிறைய டைப் ஃப்ளவர்ஸ் என்ன. இதை அவங்க முடிச்சுட்டு வந்து போகிற எடுப்போம். உள்ளுக்குள்ளேயும் இருக்குது.
உள்ளுக்கு
ஆ கட்டாயம் இங்கே எடுக்கலாம் கட்டாயம். முடிச்சுட்டு ஓடி வரேன். ஆ செம்ம ஹெல்த்தியாக சூப்பராக பார்த்துக்கொள்கிறாங்க கார்டனை. அதை பார்க்குறதுக்குன்னு நிறைய ஸ்டாஃப்ஸ் இங்கே இருக்கிறாங்க. எத்தனை டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ்ன்னு பாருங்கள். எந்தெந்த கண்ட்ரிகள்லேருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. பட் நிறைய டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கு செம்ம பியூட்டியாக இருக்குது. அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த பாருங்க, ஸ்ட்ராபெரிஸும் இங்கே போட்டிருக்காங்க. இது நேச்சுரலாக இருக்கிறால, மருந்துகள் பாவிக்காமல் இருக்கிறால இதை வந்து அவங்க இதை கிச்சன் கார்டன் ஏன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சாப்பாட்டுக்கு அல்லது இதை கொண்டு அவங்களோட அந்த இதில் வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஆளை தான் இதை அப்படி சொல்கிறாங்க. உண்மையில் ஆர்கானிக்காக இருக்கிற விஷயம் சாப்பாட்டுக்கு நல்லதாக இருக்கும் தானே, அதால் இதை அப்படி சொல்கிறாங்க. இதுக்குள்ளே அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் மூடி வளர்த்துருக்காங்க. பாருங்க தக்காளி பழத்தை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே டைப் ஆஃப் தக்காளி இல்லை, எல்லா இதுக்கும் செரி, ப்ளம்ஸ் அண்ட் then நார்மலாக அந்த கறிக்கு போடுற தக்காளி, எல்லா டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இங்கேருந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு போகுது. ராணி ராஜாக்களுக்கு சாப்பிட்றதுக்கு போகிற கார்டன் இப்படி தான் வச்சுருக்காங்க. இதில் எல்லா டொமேட்டோ எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இந்த ஐட்டங்கள் அவங்க அந்த பாருங்கள், நாங்கள் கறிக்கு வாங்குவோம் அங்கே. இதுலேருந்து தான் வளர்த்து அதை கொண்டு போகிறாங்க. ஆர்கானிக்காக சாப்பிடுன்றக்காண்டி அவங்களோட ஹெல்த்தி லைஃபுக்காண்டி இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இது பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. ஃபுல்லாக ரெடி, எல்லாம் ஃப்ரெஷ்ஷு இங்கே தான் கொண்டு போகிறாங்க. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் நாங்கள் பார்த்துட்டோம்.
இப்படியே செகண்ட் பார்ட்டில் பார்த்தோம்னா ரெண்டு வந்து ரெடி ஆகுது. இது வந்து அந்த ஆப்பிள்ஸ் அவங்க செய்கிறாங்களே, இதை தெரியல. பிங்க் லேடி, காலா, க்ரீன் எல்லாமே ஆப்பிள்ஸ் செடி சின்னதாக இருக்குது. இப்போ தான் மேலே ஏற்றுறாங்க இருக்குது. இது எல்லாமே இந்த லைனில் ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸாக தான் இருக்குது. Full flowers. இது நான் ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரி இது ஒரு கார்டன் டூர்னு சொல்லி சொல்லலாம். அப்படியே தான் இதை நாங்கள் வச்சுக்கொள்வோம். புதுசாக நீங்கள் இந்த இடத்துக்கு பார்க்க வாராக்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டோ அல்லது நீங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு பிளான் தருவாங்க, அதை வச்சோ நீங்கள் பிளான் பண்ணிக்கொள்ளலாம். அந்த ஃப்ளவர்ஸில் எல்லா டைப் ஆஃப் எல்லா கண்ட்ரி ஃப்ளவர்ஸும் இங்கே இருக்குது. யூரோப் மட்டும் இல்லை, எல்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லா டைப் ஆஃப் இதுவும் வந்து ஏண்ட அளவு மேக்ஸிமம் அவங்க ட்ரை பண்ணி எல்லாத்தையும் இங்கே வளர்த்துருக்குறாங்க. அதால் தான் இவ்வளோ பீப்புள் இங்கே வந்து போகிறாங்க. இது ஒவ்வொன்றையும் நான் சிங்கிள் சிங்கிளாக எடுக்கிறேன்னு சொன்னால் நிறைய டைம் எடுக்கும். ஒட்டு மொத்தமாக சேர்த்து நான் அப்படியே எடுத்துருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பேர்னு சொல்லி. இது எப்பயுமே பிஸியாக தான் இந்த இடம் இருக்கும். என்று சொன்னால் இந்த கார்டன் வந்து ஓப்பன் ஆகிருக்கிறதால வந்து எல்லாரும் வந்து போகிறாங்க. ஃப்ரீயாக வர இயலாது, டிக்கெட் புக் பண்ணி தான் வரணும், முன்னைக்கே பே பண்ணி தான் வரணும். பாருங்கள், அந்த ராஜா ராணிகள் அவங்களுடைய ஃபேமிலிக்கு அவங்களோட இடங்களுக்கு எங்கே ஃப்ளவர்ஸ் வைக்கணுமோ அந்த ஃப்ளவர்ஸ் கூட இங்கிருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அதுக்காக வேண்டி தான் இந்த கார்டனை வந்து அவங்க நேச்சுரலாக வளர்க்குறாங்க. இப்போ கடைகளில் சோப்புகளில் வாங்குறேன்னா சம்டைம் அதில் எதுவும் மருந்துகள் எதுவும் மிக்ஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது மருந்துகள் எதுவும் ஜூஸ் பண்ணியிருக்கலாம். அது அவங்களோட லைஃப்பில் ஏதாவது சில இதுகள் வரலாம் என்றக்காண்டி தான் கிச்சன் கார்டன் சொல்லி இவ்வளோ பெருசாக உண்டை அவங்க வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான். எனக்கு பார்க்குற அளவுக்கு இதில் ஃபுல்லாக ரோசஸ் தான் தெரியுது. இது ஃபுல்லாக ரோசஸ் தான் இருக்குது இந்த இடத்துல. இது எல்லாமே என்னத்தை மெயினாக கொண்டு செய்கிறாங்கன்னு சொன்னால் கிச்சன் கார்டன் ஹெல்த் இஷ்யூஸ் தான். ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் வந்துடக்கூடாதுன்றக்காக வேண்டி இவ்வளோ பெரிய கார்டன் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்குது, ஒரு பக்கம் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ், ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. உண்மையில் இதை நான் எதிர்பார்த்து வரே இல்லை. நான் ஒரு ஷோர்ட்டாக சின்னதாக முடிக்கலாம்னு பிளான் பண்ணேன். ஆனால் இது ஃபுல்லாக காட்டணும்னு சொன்னால் இவ்வளோ பெரிய வீடியோ செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு பிளான் வரும், ஓகே இதை நாங்கள் இப்படி செய்யலாம்னு சொல்லி. ஸோ அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை லாங்காக நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், நீங்களும் பார்த்து ஒரு ஐடியா எடுக்கலாம்.
இது நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளேயும் முன்னுக்கு ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான். ஒவ்வொரு டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ் நேமோடு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். செரி டொமேட்டோ, ப்ளம்ஸ் டொமேட்டோ அதுவும் இருக்குது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்குள்ளே ஆப்பிள் ட்ரீ இருக்குது, ஆப்பிள். இதை மட்டும் முடிச்சிடுறேன், லாஸ்ட்டாக இதை முடிச்சிடுறேன். ஓகே. ஆஹா,
அது உள்ள போய்
அப்படி வர வழி இல்லையே அதுக்கு. ஒரு வேளை
உள்ள போய்
இல்லை, இதுக்கு போகிற கிழமை இல்லை, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டும் க்ளோஸ். இது க்ளோஸ்டு. இதில் இது க்ளோஸ். வர வழி எங்கேயுமே ஜாயிண்ட் இல்லை. இது இதுக்குள்ளே பாருங்கள், இதை பார்க்க இயலாது. பார்க்கலாம், நீங்கள் பார்க்கலாம், வெளியே இருந்து மட்டும்தான். உள்ளுக்குள்ளே போயிடலாம், க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே என்னென்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ஆப்பிள் தான், type of apple, pink lady, gala, green, நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அந்த ஆப்பிள்ஸ் தான் இருக்குது. ஸோ இதுதான் ஸ்கோன் பேலஸில் வந்து கிச்சன் கார்டன் இதை சொல்கிறாங்க. ஏன் கிச்சன் கார்டன் சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஹெல்த்தி என்ன ஆர்கானிக்கான ஃபுட் இங்கேருந்து போகிறக்காண்டி.
ராஜா ஃபேமிலியோட கார்டன் இங்கேருந்து சாப்பாடு.
ஏன்னா அது ஒரு கிச்சன்.
கிச்சன் கார்டன் சொன்னால் கிச்சனுக்கு தேவையான திங்ஸ். அது மீனிங் வந்து ஆர்கானிக்கும் கூட தான். ஏன்னா வெளியில் வாங்குறோன்னு சொன்னால் அதுக்கு மருந்துகளை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து அப்படியெல்லாம் இல்லை, அவங்களுக்கு தேவையாக பார்த்து பார்த்து வளர்க்குற திங்ஸ்கள் தான். ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ளவர்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இது தான் அவங்களோட கார்டனாக இருக்குது. ஸோ இது வந்து ஸ்கோன் பேலஸில் வந்து கிச்சன் கார்டன் டூர் வந்து இதோட நான் முடிக்கிறேன். இன்னொரு வித்தியாசமான விசித்திரமான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you.